கண்ணுமக்கு நேரத்திலேயே சுற்றி வரக்கூடியவர் வேலை செய்கிறார்

யோகா தண்டுதா இது நான் தண்ட யோகா தந்து நான் இவ்வளவு தண்டுவா கேட்ட இது அடையாள ஒரு திரு நான் வந்திருப்பதாக குரு நீ வந்திருப்பதாக ஒரு வாரம் மாமுனி நாரத மாமுனி நரத மாமுனி தபைய நரத மாமுனி வந்த தபையை நாடி

கை தட்டி வாய்ப்பு அவர் அழைத்துவார் வீடு தேடி வந்தவருக்கு ிக உனக்கு ராஜா மத்தியானம் போன் பண்ண ஒரு நாடகம் நீ தாவரத்துக்கு தான் கேட்டோம் ராஜா உனக்கு சிம <coughs> yeah,

玩。